Hi friends, welcome to Dhana Corner. நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டு போகும் பக்தர்கள் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆன்லைன்லேயே டிக்கெட் நம்ம போடுறது போட்டால் தான் நம்ம வந்து இப்போ என்ட்ரன்ஸ் எல்லாமே நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சபரிமலை ஆன்லைன் டாட் ஓஆர்ஜி அதுக்கு லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம க்ரோமில் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி லாகின் பாஸ்வேர்ட் கேட்கும். ஸோ அது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் நியூ ரெஜிஸ்டர்னு கொடுத்துட்டு உங்களோட நேம், ஆதார் கார்டு, அப்புறம் ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, இந்த மூணு, அப்புறம் உங்கள் ஃபோட்டோ, இது மட்டும் தான் கேட்கும். ஸோ அதை நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ண உடனே இந்த மாதிரி உங்கள் மெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு டேஷ்போர்ட் வந்துடும். ஸோ விர்ச்சுவல் க்யூ வந்தால் அப்புறம் கன்னிகை, அதாவது உண்டியல் ஏதாவது போடணுன்னா, அப்புறம் அதோட கைட்லைன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பஸ்ஸு, கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு வந்து உங்களுக்கு புக் பண்ணணுன்னா அதையும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே அதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு தர்ஷனுக்கு நம்ம பம்பையிலேருந்து போகணும், எந்த இதுலேருந்து நம்ம போகணுன்னாலும் கனெக்டிங்க்கு இந்த டிக்கெட் வந்து இப்போ இந்த ஆக்சுவலி நம்ம பாஸ் இல்லாமல் நமக்கு இப்போ அலோவ் பண்ணுறதா இல்லை. ஸோ இதனால் நிறைய பேர் மாலை போட்டுட்டு போக முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்ம அந்த விர்ச்சுவல் கியூ ஓப்பன் பண்ண உடனே நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செலக்டட் டேட்டு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மந்த்து டிசம்பர் மந்த்து அங்கே எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. அப்புறம் வந்து ஜனவரி மந்த்து தான் உங்களுக்கு இந்த மாதிரி பதினெட்டாந்தேதி தான் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்படிங்கிறதால இப்போ நிறைய பக்தர்கள் வந்து அங்கே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்போது போகிற ரோட்டாக இருந்தால் அந்த மாதிரி பம்பை, மரக்கோணம், அங்கேருந்து வந்த வழியிலையா, இல்லை வண்டி பெரியார்லேருந்து அவங்க எங்கே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து அதில் காமிச்சு கொடுத்துரும். ஸோ அதில் வந்து எந்த டைம் போகிறீங்க அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு இந்த கீழே வந்து அவைலபிலிட்டி இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு அத்தனை பேர், அதாவது ஒரு செட் செட்டாக தான் உங்களுக்கு வந்து மேலே அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் இந்த ஸ்லாட் எல்லாமே உங்களுக்கு ஜனவரி பதினாறு வரைக்கும் உள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இனி நீங்கள் ஆன்லைன் புக்கிங் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது அந்த டேட்டில் தான் புக் பண்ண முடியும். ஸோ அது ஜனவரி மந்த்து. ஸோ அது பிளான் பண்ணிகிட்டே நீங்கள் வந்து நிறைய பேர் மாலை போட்டிருக்கவங்க எல்லாமே அந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் சபரிமலைக்கு போக தான் முடியும். ஸோ அதில் அவைலபிலிட்டி பார்க்கும்போது உங்களுக்கு டைமும் கொடுத்துருப்பாங்க, எத்தனை மணிக்கு நீங்கள் கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணுறீங்கன்ட்டு. ஸோ ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னே அந்த டைம் உங்களுக்கு கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுபோக உங்களுக்கு இதில் வந்து இண்டிவிஜுவல் ஐடியில் நம்ம தனியாக நம்ம புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கூடயும் ஒரு அஞ்சு பேருக்கு நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். அப்போ அஞ்சு பேரும் ஆட் பண்ணுறதா இருந்தால் அவங்க நேமு, அட்ரஸ்ஸு, அப்புறம் ஆதார் நம்பரு, ஒரு ஃபோட்டோ. ஸோ இதுவும் கூட வச்சு நீங்கள் அவங்க கூட அவங்களுக்கும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களும் கூட உங்களுக்கு சேர்ந்து நம்ம விர்ச்சுவல் க்யூவில் அந்த க்யூவில் வந்து உங்கள் கூட அவங்க தரிசனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பம்பையிலேருந்து மேலே ஏறுறதுக்கு, அதாவது சபரிமலை மேலே ஏறுறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து கிடச்சிரும். ஸோ அப்படியே இப்போ செட்டு செட்டாக தான் விட்றாங்க. ஸோ அதனால் நீங்கள் பிளான் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ இந்த டைம் சபரிமலையில் நிறைய கூட்டம் வந்து வருதுங்கிறதால, மக்கள் நிறைய வர்றதால இப்போ நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி தேவசம் போர்டு வந்து இப்படி ஒரு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்து பிளான் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு சேஃபாக போங்க. சபரிமலை ஐயப்பனோட தரிசனம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் வந்து ஆன்லைன் டிக்கெட்டு இந்த மாதிரி விர்ச்சுவல் கியூ எல்லாமே உங்களுக்கு டைம் டேட் எல்லாமே நீங்களே செட் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னாலே புக்குடு டிக்கெட் வந்துடும். ஸோ அந்த டைம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓகே ஆயிரும். ஸோ இந்த ஒரு தகவல் மூலியமாக நான் உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு டாபிக் மூலியமாக நான் உங்களுக்கு கனெக்டில் வரேன். சபரிமலை ஐயப்பனுக்கு.